மகிழ்நன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொகுதியை CONFIRM செய்த முனைவர் சௌமியா அன்புமணி. கட்சி அன்புமணி கிட்ட தான் இருக்கு. CONFIRM செய்த வட தமிழக வன்னியர்கள். அன்புமணி எங்க தொகுதியில் தான் போட்டியிடணும், தொண்டர்கள் ஆரவாரம். நடந்தது என்ன, வாருங்கள் பேசுவோம். அன்பு நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக தேர்தலில் கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் ஒரு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலும் பாட்டாளி மக்கள் கட்சி மிக வேகமாக செயல்படுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. கட்சியிலிருந்து வேட்புமனு தாக்கல் பெறப்படுகிறது என்ற அறிக்கையை சென்ற வாரம் அந்த கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதாவது டிசம்பர் பதினாலில் தொடங்கி இருபது இருபதாம் தேதி வரை அந்த மனுக்கள், விருப்ப மனுக்கள் வாங்கப்படும் என்று அறிவித்திருந்த நிலையில் கட்சியினுடைய ஏகோபித்த வரவேற்பு, அதாவது அதிலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் கட்சி வந்து ஐயா கிட்டே இருக்குது, அதனால் யாரும் அன்புமணி கிட்ட தாக்கல் செய்து ஏமாற வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு விளம்பரம் மாதிரி திரு அந்த கட்சியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினராக இல்லை என்று அறிவிக்கப்பட்ட அருள் அவர்கள் செய்தியாளர்களை அழைத்து பதினாலாம் தேதியே அன்று மாலையே ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தார். கட்சி வந்து திரு ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது, இவர்கிட்ட இல்லை, அன்புமணி கிட்ட இல்லை, அதனால் யாரும் வந்து பத்தாயிரரூபா கட்டி ஏமாற வேணான்னு ஒரு செய்தியை சொல்ல, அந்த செய்தி காட்டு தீ போல தமிழக மக்கள்கிட்ட, அதுவும் குறிப்பாக வன்னியர் மக்கள்கிட்ட, கட்சியினரிடையே பெரும் பரபரப்பாக போய் சேர, ஆனால் இந்த செய்தி பரவ பரவ அது அதுவே வந்து எதிர்வினையாக மாறப்போய் சாதாரணமாக முதல் முதல் இரண்டு நாட்கள் ரொம்ப மெதுவாக வேட்புமனு தாக்கல் நகர போய் இவருடைய செய்தியினுடைய விளைவாக ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் நூறு பேர் தாக்கல் செய்யக்கூடிய நிலைமைக்கு போயிடுச்சு. இன்றைக்கி திருவிழா மாதிரி சென்ற வாரங்களில் அந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கை அதிகமாகி இன்று வட தமிழகத்தினுடைய அனைத்து கட்சி நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் தமிழகத்தினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருமே திரண்டு வந்து யார் யார் விருப்ப மனு கொடுக்குறாங்களோ அவங்க அவங்களுடைய விருப்ப மனு மட்டுமல்லாது அவர்கள் தொகுதியில் ஒருவேளை கட்சியினுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்டால் அவருக்காக வெற்றி பெற நாங்கள் கடுமையாக உழைப்போம் என்ற உறுதியோடு அவருடைய பெயருக்காகவும் ஒரு மனு தாக்கல் செஞ்சுட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அதிமுக திமுகவில் இப்படி நடக்கும்.
அதிமுகவில் எந்த தமிழகத்தினுடைய மூ மூல முடுக்கெல்லாம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் யாராவது ஒருத்தவங்க வந்து ஏன் தொகுதியில் போட்டிடணும், எங்கள் தொகுதியில் போட்டிடணும்னு சொல்லிட்டு கட்சிக்கு நிதி சேரணுன்றக்காக அந்த வேலைலாம் செய்வாங்க. திமுக சொல்லவே தேவையில்லை. அப்படி ஒரு மனு செஞ்சால் தான் அவங்களுக்கே சீட்டுன்ற நிலமையில அதை அதை ஒரு ஒரு இதுவாகவே பண்ணுவாங்க. கட்சிக்கு நிதி வேணுன்றதுக்காக பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம திராவிட கட்சிகளில் பார்த்து கொண்டு இருந்த நமக்கு இப்போது வ வட தமிழகத்தினுடைய மாபெரும் சக்தியான பாட்டாளி கட்சியிலையும் இப்படி இன்றைக்கி நடக்கிறதுன்றது கட்சியினுடைய எழுச்சியை காட்டுது. அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கட்சி வந்து திராவிட கட்சிகளுக்கு ஈடாக போட்டி போட்டு செயல்படுது என்பது போன்ற ஒரு செய்தியை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் இப்போ யார் எந்த தொகுதிக்கு அதிகமாக மனு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க பார்க்க போனால், தமிழகத்தினுடைய தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரம் தொகுதியில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டிடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி மனு தாக்கல் செய்யப்பட்டதுலேயே அதிகப்படியான மனு தாக்கல் வந்து அவருடைய பேருக்கு தான் அதிகமாக மனு தாக்கல் பண்ணிடுறாங்க. இந்த பெண்ணாகரம் தொகுதியில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்டு மிக சொற்ப வாக்கு எண்ணிக்கையிலேயே தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார். ரொம்ப நெருக்கத்தில் போய் தான் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதை தொடர்ந்து நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அப்போது இருந்த அதிமுக கட்சியினுடைய கூட்டணியில் அந்த கட்சியினுடைய அன்றைக்கு தலைவராக இருந்த திரு ஜி கே மணி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்று வரை அவர் தான் இப்போது சட்டமன்ற, அதாவது ஐந்து ஆண்டுகள் முடிய போகிறது. ஸோ அவர் தான் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினராக அந்த இடத்துலேருந்து இருக்கார். அப்பா மகனுக்கான சண்டையில் திரு ஜி கே மணி அவர்கள் ராமதாஸ் அவர்களுடைய பக்கம் இருப்பதாலும் இந்த கட்சியினுடைய பிளவு மேலும் மேலும் வலுப்பெற திரு ஜி கே மணி அவர்கள் முக்கிய காரணமாக இருப்பதாலும் அந்த பகுதியை சார்ந்த மக்கள், அந்த பாட்டாளி கட்சியினுடைய நிர்வாகிகள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜி கே மணி இதுக்கப்புறம் இந்த இடத்துல தேர்தலில் நிற்க வைக்கக்கூடாது, நின்னாலும் அவர் ஜெயிக்கக்கூடாதுன்ற அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக இவர் தோற்கடிக்கணும்னா கட்சியினுடைய தலைவரான அன்புமணி அங்கே நிற்கணும், அவர் நின்னா தான் அந்த இதுக்கு சரியான போட்டியாக இருக்கும், அவர் இந்த முறை வெற்றி பெற்றாக வேண்டும், வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு ஜி கே மணி அவர்களை தோற்கடிப்பதற்கான ஒரு வியோகமாக இன்றைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை பெண்ணாகரம் தொகுதியில் களமிறங்கணும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அடுத்த செய்தியாக ஜேசிவி என்ற கருத்து கணிப்பு நிறுவனம், திரு மிகு ஸ்ரீராம் அவர்கள் தலைமையில் இயங்கக்கூடிய அந்த நிறுவனம் ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பை வட தமிழகத்தில் எடுத்திருப்பதாகவும் அந்த கணிப்பினுடைய செய்திகள் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான செய்தியை கொடுத்திருப்பதாகவும் சமீபத்தில் ஒரு குறிப்பிட்ட வலையொலியில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். அவர் வந்து பல செய்திகளை அந்த இடத்துல சொல்கிறாரு. அதில் நாம் எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், வட தமிழகத்தினுடைய மக்கள், அதாவது குறிப்பாக வன்னிய சமூக மக்கள், இன்றைக்கு அப்பா மகன் சண்டையில் கட்சி யார்கிட்ட இருக்குன்ற கேள்வியை முன்வைக்கும் போது அவங்க பரவலாக சொல்லப்பட்ட தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அவர்கள் உறுதியாக சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, கட்சி அன்புமணி கிட்ட தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த அதாவது அன்புமணி அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவது அல்லது அரசியலிலிருந்து தள்ளி வைப்பது, புறந்தள்ளுவது என்ற எண்ணத்தோடு இந்த கட்சியினுடைய நிறுவனரான ராமதாஸ் அவர்கள் சொன்ன செய்தி தான் அவங்கள அதிகமாக பாதிச்சிருக்கு அப்படின்றது தான் அந்த தகவல் மூலிமா நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதில் குறிப்பாக அவங்க சொன்ன செய்தி என்னென்னா, எந்த அப்பனாவது பிள்ளைய வந்து இந்த மாதிரி சாபம் கொடுப்பானா, பிள்ளைய ஜெயிலில் தூக்கி போடுங்கன்னு சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் வந்து அவங்களுடைய குமுறில் அந்த அந்த கருத்து கணிப்பில் வெளிப்பட்டிருக்காங்க. அதை அந்த பதிவுகள் எல்லாம் அந்த புகை புகைப்படம் மற்றும் அந்த காட்சியெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் பதிவு பண்ணி அந்த வலையொலியிலே அவர் பதிவு பெற்றிருக்காரு. வாய்ப்பு இருப்பவங்க அதை பார்த்து உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். அந்த செய்தியில் அவர்கள் சொன்னது என்னென்னா, கட்சி திரு அன்புமணி ராமதாஸ் கிட்ட தான் இருக்குது. அவரும் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து வரும் பட்சத்தில் இங்கே அந்த கூட்டணி சார்பாக நிறுத்தப்படுபவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்படி ஒரு நடந்தாலும் சரி, இல்லைனாலும் டாக்டர் அன்புமணி அவர்கள் காட்டக்கூடிய வேட்பாளரை தான் நாங்கள் தேர்ந்து தேர்வு செய்வோன்ற ஒரு செய்தியை வந்து அந்த அந்த கருத்து கணிப்பில் அவங்க பரவலாக சொல்லியிருக்காங்க. இதை செய்தியை பார்க்கும்போது கட்சியை வந்து கைப்பற்றிட்டார் என்ற செய்தி ஏற்கனவே வந்து கொண்டிருந்தாலும் கூட இப்போது மீண்டும் இந்த கருத்து கணிப்பின் மூலம் நமக்கு புலப்படுகிறது. பாட்டாளி கட்சி என்பது அன்புமணி ராமதாஸின் கரங்களில் சென்றுவிட்டது, முழுமையாக சென்றுவிட்டது என்பதை பார்க்க முடிகிறது. அதற்கடுத்து திரு சௌமியா அன்புமணி அவர்கள் தேர்தல் களத்தில் இறங்குவதை கிட்டத்தட்ட உறுதிப்படுத்திட்டாங்க. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரியில் நின்று அவரும் கடைசி நிமிடம் வரை வெற்றி பெறுவார் என்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கடைசி நிமிஷத்தில் சில பல ஓட்டுகளால் தன்னுடைய வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவர் இந்த முறை தேர்தலில் இறங்குறாரு. இறங்குவது மட்டுமல்லாது தன்னுடைய தந்தையாரின் சொந்த தொகுதியான செய்யாறில் இறங்குறாரு. அங்கே தான் அவர் வந்து களமாடப் போகிறார் என்ற செய்தியை வந்து இப்போ பரவலாக வருது. இது இது வந்து அங்கே அங்கே உள்ள வன்னிய மக்களுடைய அடர்த்தியான எண்ணிக்கை, அது மட்டுமல்லாது அவருடைய தந்தையார் தொடர்ந்து அந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அவருடைய சகோதரரும் அந்த தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற தொகுதி. பொதுவாக வன்னியர்களுடைய ஓட்டு வங்கி அங்கே அதிகமாக இருக்குது. எனவே இவர் அங்கே இறங்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வெற்றியை உறுதி செய்ய முடியும்ன்ற எண்ணத்தில் தான் வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் அந்த இடத்துல இறங்குவது இறங்குகிறார் என்ற செய்தி கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட செய்தியாக பார்க்க முடிகிறது.
தொடர்ந்து வட தமிழகத்தினுடைய வாக்கு வங்கி யாருக்கு போகும்ன்ற எண்ணம், அதாவது கட்சி பிளவுபட்டிருக்கிறது. இந்த சூழலில் திரு ராமதாஸ் அவர்களுக்கு கட்சியினுடைய பலம் எப்படி இருக்கும், அல்லது வன்னிய சமூகம் இன்னைக்கு வந்து யாருக்கு ஆதரவாக இருக்கும் என்ற பல கேள்விகளை வந்து ஊடகத்தின் வாயிலாக பல்வேறு நபர்களால் வேண்டுமென்றே கூட சில இடத்துல பரப்பப்பட்டது, எழுப்பப்பட்டது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற சமீபத்திய செய்திகள் என்பது கிராம வாரியாக எடுக்கப்பட்ட அந்த கருத்து கணிப்பில் வட தமிழக மக்கள் முழுமையாக பாட்டாளி கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கரங்களில் நம்புகிறாங்க, அவர் வந்தால் நல்லா இருக்குன்றதை உறுதிப்படுத்துகிறாங்கன்ற ஒரு செய்தியை இப்போ வந்த அந்த கருத்து கணிப்பு நமக்கு தெரிகிறது. கண்டிப்பாக இந்த முறை அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்புவது என்ற முனைப்போடு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களாக இவை யாவும் வந்து கொண்டிருக்கின்றன. திரு அன்புமணி அவர்களும் இந்த முறை சட்டமன்றத்துக்கு போகணும் என்ற ஒரு முனைப்போடு அவரும் செயல்பட்டிருக்கார். அதற்கான தொகுதியாக அவரே முடிவு பண்ணியிருப்பாரோ என்ற கேள்வியோடு அவர் பெண்ணாகரத்தில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக அதற்கான செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. வட தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாஜக போன்ற இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது தேசிய முற்போக்கு கூட்டணி திரும்பவும் அந்த இடத்துல அதே பலத்தோட அவர்களோடு கருத்து ஒற்றுமையோடு சம அளவிலான எண்ணிக்கையின் பகிர்வோடு போட்டியிடும் பட்சத்தில், நல்ல ஒத்த கருத்தோடு போட்டியிடும் பட்சத்தில் வெற்றி வாய்ப்பு என்பது நூறு சதவீதம் உறுதியாக இருப்பதை நாம் நம்ம கலாய்வில் பார்க்கின்றோம். ஏற்கனவே ஆளுகின்ற திமுகவுடைய அந்த திட்டங்கள் சரியாக கடை கோடி தமிழனுக்கு போய் சேரவில்லை என்பது மட்டுமல்லாது விவசாயிகள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதும், ஏகப்பட்ட விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, போதைப்பொருள் கலாச்சாரம் போன்றவை வட தமிழகத்தினுடைய வளர்ச்சி அதிகமாக பாதித்தனுடைய விளைவும் இன்றைக்கு திமுகவுக்கான எதிர வாக்குகளாக மாறக்கூடிய சூழல் வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மகிழ்நன் தொலைக்காட்சியை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள், உறவுகளோடு பகிருங்கள், லைக் செய்யுங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றியும் வணக்கமும்.